ஒருவர் குளிப்பு கடமையான நிலையில் மரணித்தால் அவரது மறுமை நிலை என்ன, அசுத்தவாளியாக எழுப்பப்படுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவர் குளிப்பு கடமையான நிலையில் மரணித்தால் அது ரெண்டு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒன்று, அவர் கடமையை விட்ட நிலையில், புறக்கணித்த நிலையில், நேரம் இருந்தும் அதை கணக்கெடுக்காத நிலையில், இன்னொரு தொழுகையை மிஸ் பண்ணுற அளவுக்கு, அதாவது அவர் வந்து குளிப்பு கடமையாக இருந்து சுபகு தொழுகையை மிஸ் பண்ணுற அளவுக்கு அவர் குளிக்காமல் இருந்து, அல்லது லுகர் தொழுகையை மிஸ் பண்ணுற ஒரு தொழுகையை, ஒரு கடமையை நிறைவேற்ற வேண்டிய அளவில் இருந்தும் அவர் குளிக்காமல் இருக்கிறார். அப்படி இருந்தாருன்னா நிச்சயமாக அவர் ஒரு பெரிய ஒரு குற்றவாளி, பெரிய ஒரு பாவியாக அவர், அதில் சந்தேகம் இல்லை. அதே நேரம் இன்னொரு நிலை இருக்குது. என்ன, அப்படி அல்ல, அதாவது சுபகுடைய நேரத்தை அவர் அடையவில்லை, ஆனால் அவர் குளிப்பு கடமையானவராக இருக்கிறார், இன்னும் நேரத்தை அடையலை, இந்த மாதிரி நிலையில் அவர் மரணிக்க. அப்போ ரெண்டு நிலை இருக்குது. எனவே ஃபர்ஸ்ட் நிலை என்பது ஒரு பாவமான ஒரு நிலை, கண்டிக்கத்தக்க நிலை, அல்லாஹ்விடத்திலே நிச்சயமாக தண்டனை என்ற ஒரு, அதாவது தண்டனை பெறக்கூடிய ஒரு பாவத்துக்குரிய நிலை. அதே நேரம் கடமை அடையாத, அதாவது தொழுகை நேரத்தை அடையாமல் அல்லது மார்க்க கடமைகளில் குளிப்பு கடமை என்பது நீக்கப்பட வேண்டிய ஒரு இபாதத்து விஷயத்தில் அந்த நேரத்தை அடையா முன்னர் இவர் வந்து என்ன செய்கிறாரு, அந்த டைம் இருக்குதே அப்படி என்பதற்காக வேண்டி அவர் என்ன செய்கிறாரு, குளிக்காமல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த நிலை இருக்குது. பாவமான ஒரு நிலை கிடையாது, ஒரு வரவேற்கத்தக்க நிலை இல்லாது விட்டாலும் பாவமான நிலை கிடையாது. ஆனால் இருவரும் மரணித்தால் இந்த அசுத்தவாளியாக எழுப்பப்படுவார் அல்லது மோசமான நிலையில் எழுப்பப்படுவார் அப்படி என்றது போன்ற எந்த செய்தியும் எங்களுக்கு என்ன செய்ய முடியலை, காண முடியலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது ஒரு மனிதன் மரணித்த நிலையிலேயே எழுப்பப்படுவான் என்ற ஒரு செய்தியை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கிற நேரத்தில் சில பொழுதுகளில் அவரவர்களுடைய அந்த கண்டிஷனை இது குறிக்குதா அல்லது அவருடைய அமைப்பு முறையை குறிக்குதா? ஒருவர் வந்து ஒரு மோசமான வேலை செய்து கொண்டு மரணிக்கிறார், அவர் அந்த நிலையில் எழுப்பப்படுவார். ஒருத்தர் ஷஹீதாக மரணிக்கிறார், எனவே அந்த நிலையில் அவர் எழுப்பப்படுவார் என்பதை குறிக்கிறதா என்ற விஷயத்தை நம்ம கொஞ்சம் அவதானத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மூலம் குளிப்பு கடமையானவர் அதே அசுத்தத்தோடு எழுப்பப்படுவார் என்பதை சொல்ல வருகிறார் என்று நம்ம உறுதியாக என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயமே தான், அதாவது நம்ம ஒரு பாவமான நிலையை நம்ம அடையாத வண்ணம் கடமையான தொழுகை வருதா உடனே குளிச்சுட்டு நம்ம தொழுகிற அந்த இதுக்கு நம்ம ரெடி ஆகிடணும். அந்த நேரத்தை பிந்த வைப்பது பாவம் என்பதை மாத்திரம்தான் நம்ம என்ன செய்யணும், இதில் புரிந்து கொள்ள வேண்டும். அது அல்லாத நேரத்தில் நம்ம அந்த கடமை அடையாத நேரத்தில் வந்து குளிக்காமல் இருப்பது என்பது ஒரு வரவேற்கத்தக்க நிலை அல்ல. ஆனாலும் அது பாவமான ஒரு விஷயம் அல்ல என்பதை தான் இந்த இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.